சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தின் 5வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம ரசிக்க உள்ளோம். இப்போ காட்சி என்னன்னா, சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த மெனக்கட்டு துந்துபியின் சடலத்தை திருவடியால் உதைத்து வீசினால் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், இது உன் வலிமை மீது எனக்கு நம்பிக்கை வரவில்லை, மாம்சம் சதையோடு கூடிய அந்த உடலை வாலி தூக்கி வீசினான், நீ வெறும் எலும்பு கூட்டத்தான் வீசியிருக்கேன்ட்டான் சுக்ரீவன். இப்ப ராமன் சுக்ரீவன்ட்ட கேட்டானா, எடே சுக்ரீவா, எப்பதான்டா நான் வீரன்னு நீ ஒத்துப்பேன்னு கேட்டானா. அப்ப சுக்ரீவன் சொன்னான், வாலி எவ்வளவு சிறப்பா அம்பு போடுவான்னா, ஒரு சால மரம், பெரிய அகலமான சால மரத்தின் மீது வாலி அம்பு போட்டான்னா பானம் சும்மா மரத்துல குத்தின்னு நிப்பதெல்லாம் இல்ல, ஒரு மரத்தையே பிளந்து விடும் அவ்வளவு வலிமையாக பானம் போடக்கூடியவன் வாலி. அதனால நீயும் உன்னுடைய பானத்தால் ஒரு பெரிய சால மரம், அந்த மரத்தை நீ பிளந்து காமிச்சேன்னா நீ வலிமையானவன்னு ஒத்துக்கிறேன், சிறந்த வீரன், வாலியை கொல்வதற்கு தகுதி படைத்தவன்னு ஒத்துக்கிறேன்னா. சரி, அதையும் செய்கிறேன்னு ராமன் செய்கிறான். எப்படிங்கிறத பார்ப்போம். புன்னகை ராமாயணம் கிஷ்கிந்தா ஸ்பந்தம் 5வது ஸ்லோகம். சாலான் சப்த ததா தராம் அபிசரேண ஏகேன பேதுః புரா பாதாப்ஜே தவமஸ்தகம் கிருதவதः தேஷம் சதோ விக்ரமம் விஸ்ரப்தஸ்ய பிருஷம் விலோக்ய சுஹ்ருதः மோதோதிதம் சேஷ்டிதம் என் மந்தஸ்மிதம் ஆனனே தவ பபௌ தத் சத்யம் ஏதத் பிரபோ என்பது ஸ்லோகம். இப்ப என்னன்னா, சாலான் சப்த, Rama என்ன செய்தாய், மறுபடியும் இவன் ஒரு மரத்தை பிளக்கணும்னா, இப்ப சுக்ரீவனுக்காக ஒரு மரத்தை பிளந்தா அவன் ஏதாவது காரணம் சொல்லுவான், இல்ல இல்ல இந்த மரம் ஏற்கனவே ரொம்ப வீக்கா இருந்தது, ஏற்கனவே 4 பேர் கோடாலியால அடிச்சுட்டா ஏதாவது சொல்லுவான். அதனால ஒரு மரம் இல்ல, மராமரம் 7 இதுன்னு ஆழ்வார் பாடுறார். வரிசையா 7 சால மரங்கள்னு சான்ஸ்கிரிட்ல சொல்லுவா, மராமரங்கள்னு தமிழ்ல ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். 7 சால மரம் ஒன்னொன்னும் அவ்வளவு கனமா இருக்கு. அப்படிப்பட்ட மரங்கள் சாலான் சப்த ததா தராமபி, ஒரே ஒரு பானம் போடுகிறான் ராமபிரான். அது என்ன பண்ணித்தான், 7 சால மரங்களையும் பிளந்து கொண்டு அத்தனையும் பேர்த்து பிளந்து விட்டு தராமபி பூமி கடியிலையும் பூமியையும் பிளந்து கொண்டு பூமி கடியில போயிட்டு மீண்டும் ராமனுடைய அம்பரா துணியிலேயே வந்து உட்கார்ந்துதான். அப்போ சாலான் சப்த ததா 7 சால மரங்களையும் தராமபி இந்த பூமியையும் ஷரேண ஏகேன பேத்துப்புரா ஒரே ஒரு அம்பாலே. ராமனை பொறுத்தவரை ஒரு அம்பு போட்டா போதும், ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல், ஒரே அம்பு 7 மரங்களையும் பிளந்து பூமியையும் பிளந்து அந்த அம்பு மீண்டும் வந்து உன்னுடைய அம்பரா துணியிலேயே அமர்ந்தது. அவ்வாறு செய்த பின் இப்ப சுக்ரீவன் Rama உன்கிட்ட டோட்டலா சரண்டர் ஆயிட்டான். இப்ப வலிமையை பார்த்துட்டான் இல்லையா? அப்போ மனிதனுடைய இயற்கை எப்படின்னா, அதாவது இவன் வானரமா இருக்கலாம், பொதுவாவே வானரமோ மனிதனோ, நம்ம நேச்சர் எப்படின்னா ஒருத்தர் பெருமையை காமிச்சுட்டாருன்னா அதுக்கப்புறம் தெரியாத்தனமா மோதிட்டோமோன்னு டோட்டலா சரண்டர் ஆயிடுவோம். அந்த மாதிரி சுக்ரீவன் என்ன பண்ணானா, பாதாப்ஜே தவ மஸ்தகம் கிருத்தவதஹா, Rama சுக்ரீவன் டோட்டல் சரண்டர்னு தன் தலையே கொண்டு வந்து உன் திருவடிக்கு கீழே வைத்தான். தேசம்சதோ விக்ரமம், உன்னுடைய பெருமை வீரதீர பராக்கிரமத்தை சுக்ரீவன் பலவாறு புகழ்ந்தான். விஸ்ரப்தஸ்ய பிருஷம் விலோக்கிய சுகிருதஹா, இப்ப சொல்றான் எனக்கு நம்பிக்கை வந்து விட்டது Rama, நீ எப்பேற்பட்ட வீரன், வாலி ஒரு மரத்தை தான் பிளப்பான், நீ 7 மரத்தை பிளந்திருக்க, உன்னை போல ஒரு வீரன் உண்டா என்று உன்னுடைய வீரத்திலே நம்பிக்கை கொண்டு மோதோதித்தம் சேஷ்டிதம், மோதம்னா மகிழ்ச்சி, மகிழ்ச்சியோடு பல பல சேஷ்டை, இந்த குரங்குக்கே உரித்தான சேஷ்டை பாலே அது எல்லாம் இப்ப பண்றான் Rama. அதை பார்த்து சரி இப்பவாவது இவனுக்கு நம்ம மேல நம்பிக்கை வந்ததே நீ ஒரு புன்னகை செய்தாயே, என் மந்தஸ்மிதம் ஆனனே தவ பபௌ தத் சத்தியம் ஏதத் பிரபோ. அப்படி சுக்ரீவனை பார்த்து நீ பூத்த புன்னகையைத்தான் இங்கே வடுவூரில் எங்களுக்கும் காட்டுகிறாய்ங்கிறார். ஏன்னா நாம அப்படித்தான் நம்பிக்கை இல்லாம வரோம். பெருமாள் என்ன பண்றார், நம்ம ஒத்தொத்தர் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு லீலை பண்ணி அவர் மீது நமக்கு நம்பிக்கை வரும்படியாக பண்ணி நம்மை பக்தர்களாக ஆக்கிடுறாரு இல்லையா? அப்போ சுக்ரீவன் நம்ம மேல நம்பிக்கை கொண்டான்ங்கிறத நினைச்சு நீ பூத்த புன்னகையைத்தான் அவனை போலவே அவ நம்பிக்கையா இருந்து அதுக்கப்புறம் நம்பிக்கை பெற்று உன்னிடம் வரக்கூடிய அடியோங்களை பார்த்தும் நீ வடுவூரிலே பூத்தபடி விளங்குகிறாய் என்பது இந்த ஸ்லோகத்தின் கருத்து. அதனால டோட்டல் கருத்து திரண்ட பொருள் என்னன்னா, 7 மரங்களையும் பூமியையும் ஒரே பாணத்தால் பிளந்த பின் சுக்ரீவன் Rama உன் திருவடியில வந்து தலையை வச்சு உன்னுடைய பராக்கிரமத்தை புகழ்ந்து உன் மீது நம்பிக்கை கொண்டு சந்தோஷப்பட்டு எல்லா சேஷ்டையும் பண்ணானே, அதை பார்த்து நீ பூத்த புன்னகைதான் இது. இது 5வது ஸ்லோகத்தின் கருத்து. இப்ப 3 விஷயம். ஒண்ணு, இங்கே புன்னகைக்கான காரணம் என்னன்னா சுக்ரீவனுக்கு தன் மேல நம்பிக்கை வந்துருத்தேன்னு ராமனுக்கு சந்தோஷமா. ஏன்னா நாம பகவான் மீது முழு நம்பிக்கையோடு வந்தால் அப்போது பகவான் சந்தோஷப்படுவான். அப்ப சுக்ரீவனுக்கு ஏற்பட்ட நம்பிக்கையை பார்த்து ராமன் பூத்த புன்னகை, இது புன்னகைக்கான காரணம். 2, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கிற செய்தி என்னன்னா, மனிதன் அப்படித்தான் சந்தேகப்படுவான். ஆனா சந்தேகப்பட்டாலும் பகவானே அவன் கருணையால் நமக்கு ஸ்ரத்தையும் நம்பிக்கையும் ஊட்டுவான். ஏன்னா அவனா கொடுத்தாலே ஒழிய அவன் மீது நம்பிக்கை வராது. அதனாலதான் நம்மாழ்வார் பாடினார், உணர்வில் உம்பர் ஒருவனை அவனது அருளால் உரல் பொருட்டு உணர்வின் உள்ளே இருத்தினேன் அதுவும் அவனது இன்னருளே. அப்ப அவருடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் அவர் மீது நமக்கு நம்பிக்கை வரும், இல்லைன்னா வராது. அப்ப அந்த நம்பிக்கையை பகவான் தான் கொடுப்பான். சுக்ரீவனுக்கு நீ ஒரு டெஸ்ட் வேண்டாம், ரெண்டாவது டெஸ்டும் வைக்கணுமா, அந்த டெஸ்ட்லயும் நான் பாஸ் பண்ணி நம்பிக்கையை ஏற்படுத்துறேன்னு நான் பாருங்க. இதத்தான் திருமழிசை பிரான் அற்புதமாக பாடினார் திருச்சந்த விருத்தத்துல. கடைந்த பாற்கடல் கிடந்து கால நேமியை கடிந்து உடைந்த வாலி தந்தனுக்கு உதவ வந்து ராமனாய் மிடைந்த ஏழு மரங்களும் அடங்க வெய்து வேங்கடம் அடைந்த மால பாதமே அடைந்து நாளும் உய்மினோன்னார். அதாவது என்னன்னா, சுக்ரீவன் ராமன் மீது நம்பிக்கை இல்லாம இருந்தான். அவனுக்கு நம்பிக்கையை ஊட்ட திரேதாயுகத்தில் ராமனா வந்து 7 மரங்களை பிளந்தான் பகவான். அந்த சுக்ரீவனை போலதான் கலியுகத்துல நாமளும் நம்பிக்கை இல்லாம இருக்கோம். பகவான் காப்பாத்துவார்னா நம்ப மாட்டேங்கிறோம். அப்போ திரேதாயுகத்துல சுக்ரீவன் நம்பிக்கை இல்லாம இருந்தான், கலியுகத்துல நாமெல்லாம் நம்பிக்கை இல்லாம இருக்கோம். அப்ப நமக்கு நம்பிக்கை ஊட்ட என்ன பண்ணான்னா திருமழிசை பிரான் பாடுறார், மிடைந்த 7 மரங்களும் அடங்க வெய்து. அங்கே சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஊட்ட 7 மரங்களை பிளந்தான். கலியுகத்துல நமக்கு நம்பிக்கை ஊட்ட 7 மலைக்கு மேலே திருமலை அப்பனாக நின்று கொண்டிருக்கிறான். ஏன்னா அவரை சேவிச்சா எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வந்துடுறது. ஏன்னா சில பேர் சொல்றா, சார் நான் மத்த கோவிலுக்கு போக மாட்டேன், நான் திருப்பதிக்கு மட்டும் போவேன் சார். அப்போ அவரை பார்த்தா எல்லாரும் கை கூப்பிடுறா. ஏன் நம்ம ஒத்தொத்தர் கோவிலுக்கும் இப்போ இங்கே தோப்பு தெருல ராஜகோபாலனாகவும் ராமபிரானாகவும் பகவான் வரான்னா அப்ப அவன் அர்ச்சாவதாரம்னு நம்மை தேடி வரும்போது அப்ப அவன் மீது நம்பிக்கை வருது. கண்ணுக்கே தெரியாம எங்கேயோ கடவுள் இருக்கார் நம்புன்னு சொன்னா நம்ப மாட்டோம். ஆனா நம்மை தேடி இந்த மாதிரி வந்து கோவில் கொள்ளும் போதுதான் நாம் நம்புகிறோம். இன்னும் இந்த திருக்கோவில் ரொம்ப அற்புதமான கோவில். ஏன்னா மன்னார்குடியில தான் சொல்லுவா 18 நாள் பிரம்மோற்சவம்னு. இந்த கோவில்லையும் மன்னார்குடி போலவே பங்குனி ரோஹிணியை ஒட்டி 18 நாள் பிரம்மோற்சவம் இந்த ராஜகோபாலனுக்கு நடைபெறுகிறது. அப்ப அத்தனை உற்சவமும் பண்றது எதுக்குன்னா அவருக்கு பெருமைன்னு இல்லை, இதெல்லாம் பண்ணாலாவது பக்தன் அவனை தேடி வரணும். நமக்கு நம்பிக்கையையும் பக்தியையும் வளர்ப்பதற்காக இந்த வருஷமும் நீங்கள் சேவிக்கலாம். மார்ச் மாசம் 27ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வரை 18 நாள் பிரம்மாண்டமான பிரம்மோற்சவம் இந்த பெருமாளுக்கு கும்பகோணம் தோப்பு தெருவிலே நடைபெற உள்ளது. நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள்லாம் பெருந்திரளா வந்து இந்த பெருமாளை சேவிக்கலாம். அப்போ இப்படியெல்லாம் கோவில் கொண்டு மிடைந்த 7 மரங்களும் அடங்க வெய்து வேங்கடம் அடைந்த மால பாதமே அடைந்த நாளும் உய்மினோன்னு 7 மரங்களை பிளந்து சுக்ரீவனுக்கு நம்பிக்கையை கொடுத்தான். 7 மலைக்கு மேல நின்னுண்டு நம்ம அத்தனை பேருக்கும் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறான். அப்போ பகவான் தான் ஸ்ரத்தை நம்பிக்கை பக்தியை கொடுப்பான். இது புன்னகை தெரிவிக்கும் செய்தி. மூன்றாவது, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்னா நல்ல நம்பிக்கை ஏற்படும். பகவான் நம்மை காப்பான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை நிச்சயம் அவர் காக்கவும் போகிறார். வாங்க ஸ்லோகத்தை சேவிப்போம். சாலான் சப்த ததா தராம் அபிசரேண ஏகேன பேதுః புரா பாதாப்ஜே தவ மஸ்தகம் கிருதவதः தேசம் சதோ விக்ரமம் விஸ்ரப்தஸ்ய பிருஷம் விலோக்ய சுஹ்ருதः மோதோதிதம் சேஷ்டிதம் என் மந்தஸ்மிதம் ஆனனே தவ பபௌ தத் சத்யம் ஏதத் பிரபோ என்று சொல்லி வருவோம். பகவான் நமக்கு பக்தி, ஸ்ரத்தை, ஞானம், நம்பிக்கை எல்லாம் தந்தருள்வான். நன்றி, வணக்கம்.